வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை அடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மிதமான மழை பெய்ய தொடங்கியுள்ளது. குறிப்பாக மன்னார்குடி பகுதியில் கடந்த 2 மணி நேரத்திற்கும் மேலாக கொட்டி தீர்த்த மழையால் மன்னார்குடியை அடுத்த ஆசேஷம் பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்தது. மேலும் அப்பகுதியில் உள்ள வாய்க்காலில் கலந்துள்ள கழிவுநீரும் வீடுகளில் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் தொற்று நோய் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் அசேஷம் பகுதி வழியாக பாயும் அம்பட்டான் எனும் வடிகால் வாய்க்கால் கடந்த பல ஆண்டுகளாக தூர்வாராத நிலையில் அதில் தேங்கி கிடக்கும் கழிவுநீர் தற்போது கிராம குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள நிலையில் அப்பகுதி மக்கள் தொற்று நோய் பாதிப்பு ஏற்படுவதன் காரணமாக அதனை தாங்களாகவே முன்வந்து வாய்க்காலை தூர்வாரி வருகின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு உடனடியாக பெருமழை தொடங்குவதற்கு முன்பாக அம்பட்டான் வாய்க்காலை முழுமையாக தூர்வாரி வெள்ள பாதிப்பில் இருந்தும் தொற்று நோயின் பிடியிலிருந்தும் அப்பகுதி மக்களை பாதுகாக்க முன்வர வேண்டும் என அசேஷம் பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.